சார் ஐசாக் நியூட்டன் பற்றிய விந்தையான தகவல்கள். உலகின் அடிப்படையான புவியீர்ப்பு சக்தியை கண்டறிந்து பெரும்பாலான அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கு வித்திட்டவர்தான் சார் ஐசாக் நியூட்டன். இவர் வெறும் ஆராய்ச்சியாளர் மட்டுமல்ல, கணிதவியலாளர் மற்றும் தத்துவ ஞானியும் கூட. அறிவியல், கணிதம், இயந்திரவியல், ஈர்ப்பு விசை என நிறைய துறைகளில் பெரும் ஆராய்ச்சிகளை செய்தவர். உலக அறிவியல் ஆராய்ச்சியாளர்களில் அதிக செல்வாக்கும் அறிவியல் புரட்சியும் செய்த முக்கிய நபர்களில் இவரும் ஒருவராவார். பெரும்பாலும் நிறைய அறிவுடையவர்கள் சிற்சில விஷயங்களில் முட்டாள்தனமாகவும் சிறு பிள்ளைத்தனமாகவும் செயல்படுவர் என நாம் வரலாற்றில் பல முறை கேட்டுள்ளோம். அந்த வகையில் உலகம் போற்றும் அறிவியல் ஞானியான சார் ஐசாக் நியூட்டன் பற்றிய சில விந்தையான தகவல்கள் குறித்து இனி காணலாம்.
tamilvoice.com.
பிறந்த போதே இறந்து விடுவார் என எண்ணினர். சார் ஐசாக் நியூட்டன் பிறக்கும் போது மிகவும் வலுவின்றி பிறந்தாராம். இதன் காரணமாக இந்த குழந்தை விரைவில் இறந்துவிடும் என்று இவரது தாய் உட்பட அனைவரும் எண்ணினர். தண்ணீர் ஊற்ற பயன்படும் ஜாடியினுள் அகப்படும் அளவுதான் இருந்தாராம் பிறந்த குழந்தையாக இருந்த நியூட்டன். விவசாயியான நியூட்டன். நியூட்டன் பிறக்கும் 3 மாதங்களுக்கு முன்னரே அவரது தந்தை இறந்து விட்டார். இவரது குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். இவர் 17 வயது வரை பள்ளிக்கு சென்று வீடு திரும்பியதும் விவசாயம் செய்வதை வாடிக்கையாக வைத்திருந்தார் அம்மாவின் கட்டாயத்தின் பேரில். அப்போது கிட்டத்தட்ட முற்றிலும் ஓர் முழு விவசாயியாக மாற்றும் தருணத்தில் அவர் இருந்தபோதுதான் அவரது மாமா நியூட்டனை கேம்பிரிட்ஜ் டிரினிட்டி கல்லூரியில் சேர்த்து விட்டார். ஆப்பிள் விழுந்த கதை உண்மையா? உலகின் சிறந்த மற்றும் புகழ்பெற்ற கதைகளில் ஒன்று நியூட்டனின் ஆப்பிள் விழுந்து புவியீர்ப்பை கண்டறிந்த கதை. ஆனால் சிலர் இதை கட்டுக்கதை என்றும் கூறுகிறார்கள். உண்மையில் நியூட்டனே ஒருமுறை நண்பரிடம் ஜன்னல் வழியாக மரத்தில் இருந்து ஆப்பிள் விழுவதை முறைத்து உன்னித்து கவனித்துக் கொண்டிருந்தார் என்றும் அதைதான் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிக்க அடிப்படையாய் இருந்ததாகவும் கூறியிருக்கிறார்.
tamilvoice.com.
Apple மரம். நியூட்டன் படித்த பள்ளியை சேர்ந்தவர்கள் புவியீர்ப்பு விசையை நியூட்டன் கண்டுபிடிக்க காரணமாக இருந்த அந்த ஆப்பிள் மரத்தை வாங்கி அவர்களது பள்ளி தோட்டத்திற்கு இடம் மாற்றி கொண்டு சென்று விட்டார்களாம்.
ரகசியம் காப்பவர் நியூட்டன். நியூட்டன் கண்டுபிடித்த பெரும்பாலானவை அவரது 21 முதல் 27 வயதிற்கு இடைப்பட்டு அவரால் கண்டறியப்பட்டது. ஆனால் அவற்றை அவர் அப்போதே வெளியிடாமல் மிகவும் ரகசியமாக வைத்திருந்தார். முக்கியமாக அலைக்கற்றை நிறங்கள் பற்றி அவர் கண்டறிந்ததை கூட சில ஆண்டுகள் கழித்துதான் உலகிற்கு கூறினார். ஊசியால் கண்ணை குத்திக் கொண்டார். ஒருமுறை தன் கண்குழியை தானே ஊசி வைத்து குத்திக் கொண்டார் நியூட்டன். இவ்வாறு செய்வதால் கண்ணின் நிறம் பார்க்கும் திறனில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுகிறதா என உணர செய்தாராம். ரசவாதம் மற்றும் இறையியல் புவியீர்ப்பு விசை மற்றும் ஒளி சார்ந்து செய்த ஆராய்ச்சியை விட தனது ரசவாதம் மற்றும் இறையியல் ஆராய்ச்சிக்குத்தான் அதிக நேரம் செலவழித்திருந்தார் நியூட்டன். தந்தை மகன் ஒரே பெயர். சார் ஐசக் நியூட்டனின் தந்தை பெயரும் ஐசக் நியூட்டன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவராக இருந்த நியூட்டன் 1703 முதல் 1727 ஆகிய இடைப்பட்ட காலங்களில் ராயல் சொசைட்டி என்ற இயற்கை அறிவியல் என்ற அமைப்பிற்கு இவர் தலைவராக இருந்தார்.
tamilvoice.com.
ஆராய்ச்சி கூடத்தை தீக்கிரையாக்கிய நாய். நியூட்டனின் நாய் ஒன்று அவர் 20 வருடங்களாக ஆராய்ச்சி செய்து வந்த ஆராய்ச்சி கூடத்தை தீக்கு இரையாக்கியது. இதில் அவரது பல்வேறு ஆராய்ச்சிகள் அழிந்து போயின என்று கூறப்படுகிறது. தனிமையில் இருந்த நியூட்டன். 1678ஆம் ஆண்டு அவரது தாய் இறந்த பிறகு ஏறத்தாழ 6 வருடங்கள் தனிமையில் இருந்தார் நியூட்டன். இந்த 6 ஆண்டு காலத்தில்தான் நிறைய அறிவியல் சார்ந்தவற்றை நியூட்டன் எழுதியதாக கூறப்படுகிறது. நரம்பு தளர்ச்சி. 1678ஆம் ஆண்டு நரம்பு தளர்ச்சி நோயால் பாதிக்கப்பட்டார் இவர். ரசவாதம் குறித்த ஆராய்ச்சியில் இவர் ஈடுபட்டதன் விளைவாகவே இவ்வாறு ஆனதாகவும் கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.